பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாக தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி அறிவிப்பு. தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் பிரின்ஸ் அவர்கள் தலைமையில் இன்று கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் அறுபத்தெட்டு சுகாதார ஆய்வாளர் அலுவலகத்தில் வார்டு எண் அறுபத்தி எட்டுக்குட்பட்ட காந்திநகர் பொதுமக்கள் சார்பாக புகார் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. இதில் சம்பந்தப்பட்ட பகுதியில் குப்பைகள் மலை போல் குவிந்திருப்பதாகவும் இதனால் அவ்வழியாக செல்லும் சாக்கடை வடிகால் முழுமையாக அடைப்பு ஏற்பட்டு சாக்கடை நீர் மற்றும் கழிவுகள் பொதுமக்களின் நடைபாதையில் வெளியேறி நோய் தொற்று பரவும் அபாயத்தில் உள்ளதாக இன்று சுகாதாரத்துறை ஆய்வாளர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட இடத்தை சுத்தம் செய்து தருவதாக மாநகராட்சி ஊழியர்கள் உறுதி அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கலையரசி மற்றும் கட்சியின் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பூர்ணிமா மற்றும் வார்டின் அறுபத்தெட்டு காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி சார்பாக கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட வார்டு எண் அறுபத்தி எட்டு காந்தி நகர் பகுதியில பல நாட்களாக இந்த சாக்கடை தண்ணீர் வந்து வெளியேறாம ஆஹ் குப்பை கிடங்குகளையும் அகற்றாம மாநகராட்சி சார்பாக எங்களுக்கு எந்த ஒரு ஆஹ் உதவிகளும் செய்யலை அப்படிங்கிறது காரணமாக இன்னைக்கு மாநகராட்சி வார்டு அலுவலகத்துல வந்து நாங்க ஆய்வாளர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த மனுவின் பேர்ல விரைந்து ஆஹ் மாநகராட்சி சார்பாக இந்த பகுதியை சுத்தம் செய்து அங்க இருக்கிற குப்பைகளை அகற்றி அந்த சாக்கடை நீரை வெளியேற்றணுன்றதை கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த பகுதியில வந்து அதிக குழந்தைகள், ஆஹ் வயசானவங்கன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நிலை நீடித்து வந்தா இந்த பகுதியில மிகப்பெரிய பெரும் நோய் வியாதிகள் பரவும் அபாயம் இருந்துட்டு இருக்குது. இது சம்பந்தமா நாங்க பல மாதங்களாக அந்த வார்டு சம்பந்தப்பட்ட சூப்பர்வைசர், அங்க வர்ற ஸ்டாஃப்ஸ் கிட்ட நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். பட் இது ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாவே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் இது ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. இந்த படத்துல இருக்க இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நடைபாதை. இந்த ப அந்த பகுதி மக்களுக்கான நடைபாதை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இது எல்லாருமே பார்க்கணும். இந்த இடம் வந்து மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. இதை வந்து இன்னைக்கு மாநகராட்சியினுடைய வார்டு அறுபத்தி எட்டுனுடைய சுகாதார ஆய்வாளர்கிட்ட இந்த மனுவை கொடுக்க வந்திருக்கிறோம். இது ரெண்டு மூணு நாள்ல எங்களுக்கு இதுக்கான தீர்வு வேணும்னு சொல்லி, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நான் போன்ல இதே ஆய்வாளர்கிட்ட நாங்க இதை கம்ப்ளைண்டாகவும் சொல்லியிருக்கிறோம். வராங்க, ஒரு அந்த தற்சமயத்துக்கு என்ன சொல்யூஷனோ அந்த சொல்யூஷனை தேடுறாங்களே தவிர எங்களுக்கு முழுமையான தீர்வு அங்க இருக்கிற குப்பைகள் அகற்றி அந்த வடிக அந்த வா வாய்க்கால்களை சரி செய்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். அது செய்வாங்கன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு மீண்டும் இந்த புகார் மனுவை கொடுக்க வந்திருக்கோங்க.
அந்த ஏரியா.
ஏரியா வந்து கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலத்துக்கு உட்பட்ட வார்டு எண் அறுபத்தி எட்டு காந்தி நகர் பகுதிங்க, சிவானந்தா காலனி காந்தி நகர் பகுதிங்க. குறைஞ்சது இந்த பகுதியில இதுல பாதிக்கப்படுற குடும்பங்கள் மட்டுமே ஒரு இருநூறு குடும்பங்கள் இருக்குங்க. இந்த சாக்கடையும் இந்த குப்பையினாலையுமே பாதிக்கப்படுற ஒரு இருநூறு குடும்பங்கள், அந்த இருநூறு குடும்பங்கள்ல குறைஞ்சது ஒரு ஐம்பது குழந்தைகளாவது இருப்பாங்க சார். அடுத்த கட்ட நடவடிக்கை இது எங்களுக்கு ஒரு மூணு நாளுக்குள்ள இதுக்கான தீர்வு வேணும் சார். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி வந்து ஒரு தொழிற்சங்கம் சார்ந்த ஸோ தொழிற்சங்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. ஒரு தொழிற்சங்கத்துக்கு வந்து தங்களுடைய உரிமைகளை எப்படி மீட்க வேண்டும் என்று நல்லாவே தெரியும். அது எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கல அப்படின்னு சொன்னா மக்களை திரட்டி அதற்குண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்க போவோங்க.